எல்லோருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய நூற்று அறுபத்தி நான்காவது இந்த ஜூம் மூலமான கலந்துரையாடல் நிகழ்ச்சியை நடத்திட்டு இருக்கோம். இதுவரை நூற்றி அறுபத்தி மூன்று நிகழ்ச்சிகளை நம்ம வந்து வெற்றிகரமா நடத்தியிருக்கோம். இன்றைக்கு நூற்றி அறுபத்தி நான்காவது நிகழ்ச்சி. இப்ப சமீபத்துல உள்ளாட்சி தேர்தல் நடைபெற்று முடிஞ்சிருக்கு. இந்த உள்ளாட்சி தேர்தலில் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒட்டுமொத்தமாக பெற்ற வாக்கு சதவிகிதம் இருபத்தி ஐந்து சதவீதம். ஆனா திமுக கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது சதவீதத்தை எட்டி பிடித்திருக்கிறார்கள். ஆனா அதிமுக வரலாற்றில் மிகப்பெரிய தோல்வி என்பது தொண்ணூத்தி ஆறுல அந்த சட்டமன்ற தேர்தலில் ஜெயலலிதா அம்மா அவர்களே தோல்வியுற்றார்கள். அதை தொடர்ந்து நடந்த உள்ளாட்சி மன்ற தேர்தல், அதுல கூட அந்த சட்டமன்ற தேர்தலில் இருபத்தி எட்டு சதவீத வாக்கு வங்கியை பெற்றிருக்கோம். ஆனா அதை விட மிக குறைவான ஒரு வாக்கு வங்கியை இப்ப பெற்றிருக்கோம். ஆனா அந்த தொண்ணூத்தி ஆறுல என்ன நடந்ததுன்னா, சட்டமன்றத்துல தோல்வி, உள்ளாட்சி மன்ற தேர்தலில் தோல்வி. ஆனால் அதற்கு பிறகு கட்சியில பல மாற்று கருத்து கொண்டவர்கள், விலகி சென்றவர்கள், விலகி நின்றவர்கள், வெளியேற்றப்பட்டவர்கள், கோவித்து கொண்டவர்கள், அந்த கருத்து மாறுபாடுகள் எல்லாமே களையப்பட்டது. களையப்பட்டு தொண்ணூத்தி எட்டு அந்த ஜனவரி ஒன்றாம் தேதி திருநெல்வேலியில ஒரு மிகப்பெரிய மாநாடு நடைபெற்றது. அதை தொடர்ந்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதுக்கு முப்பது தொகுதிகளில் அதிமுக ஒரு மாபெரும் வெற்றியை பெற்றது. அது திருப்பு முனையாக அமைந்தது. அப்ப இந்த தேர்தலில் நமக்கு இருபத்தி ஐந்து சதவீதம் தான் வாக்கு வங்கி என்றாலும் கூட, வருகிற நாடாளுமன்ற தேர்தல் இன்னும் எடுத்தீங்கன்னா ஒரு கணக்குக்கு இருபத்தி மூ இருபத்தி நாலு மாதம்னு சொல்லி நம்ம சொல்லலாம். ஆனா ஒரு பதினெட்டு மாத காலத்திற்குள் அதிமுக இழந்த தன்னுடைய வலிமையை மீட்டாக வேண்டும். அதற்கு இரண்டு கேள்விகள். ஒன்று, இந்த ஒன்று இந்த சிதறி கிடக்கிறவர்கள், ஆஹ் மனம் ஆச்சரியங்கள், சங்கடங்கள், ஆஹ் இவைகள் எல்லாமே வந்து களையப்பட்டு நீக்கப்பட்டு அதிமுக என்கிற இயக்கம் ஒருங்கிணைக்கப்பட வேண்டும், ஒன்றுபடுத்தப்பட்ட பட வேண்டும். ஒன்றுபடுத்துறதுன்னா உடனே அது சசிகலாவா அப்படிங்கிறதல்ல. கிராமப்புறத்துல கிளை கழகத்துல இருந்து தலைமை கழகம் வரை ஒதுக்கி எல்லோரையும் ஒருங்கிணைக்கிற அந்த பணி நடைபெற வேண்டும். அப்படி நடைபெற்றால் ஒரு வலிமையான அதிமுகவாக இருக்கும். ஆனா மீண்டும் ஒரு கேள்வி வந்து, அந்த பாரதிய ஜனதா கட்சியோட கூட்டணி மீண்டும் நமக்கு தேவையா இல்லையா என்பது. அது அந்த நாடாளுமன்ற தேர்தல் வருகிற பொழுது பார்த்துக்கலாம். எல்லோருடைய எதிர்பார்ப்பும் பதிலும் தேவையில்லை, வேண்டாம், அவர்கள் நம்மோடு இருந்தால் பல வாக்கு வங்கியை நாம் இழக்க வேண்டியது வரும் என்கிற கருத்து தான் அதிகமாக இருக்கும். ஆனா அதே சமயத்துல பாரதிய ஜனதா கட்சியை சார்ந்தவர்கள் பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய அளவுல பிரச்சாரம் செய்யறாங்க. அதாவது பிஜேபி இருந்தா தான் இனிமேல் அதிமுக தேர்தலை சந்திக்க முடியும் என்கிற அளவுல. ஆனால் அதிமுக என்கிற கட்சி ஒருங்கிணைக்கப்படுகிற பொழுது நமக்கு பாரதிய ஜனதா கட்சி தேவையில்லை. அப்ப இந்த பதினெட்டு மாசத்துக்குள்ள எடுக்க வேண்டிய நடவடிக்கை. கூடவே திமுக அரசாங்கம் என்ன செய்வாங்க, இந்த முன்னாள் அமைச்சர்கள், ஊழல் வழக்குகளை சந்திக்கிறவர்கள், இவர்களை எல்லாம் கைது செய்வாங்க. அப்ப இந்த பதினெட்டு மாத காலமும் பார்த்தீங்கன்னா தொடர்ந்து குறைஞ்சபட்சம் மாசத்துக்கு ஒரு அமைச்சர் என்கிற வீதமாக அதிமுக மீது, அதாவது இந்த முன்னாள் அமைச்சர்கள் மீது நடவடிக்கைகள் எடுக்கப்படும். அந்த நடவடிக்கைகள் என்பது வந்து அதிமுக கட்சியை சீர்குலைக்கிற நடவடிக்கைகளாக இருக்கும். நம்ம அந்த அமைச்சர்களை ஒரு புறம் தள்ளிட்டு அவர்கள் தங்கள் வழக்கில் அவர்களை பாதுகாத்துக் கொண்டு அவர்கள் மீண்டு வரட்டும், அது கட்சியோட பிரச்சனை இல்லை என்கிற அளவுல தொண்டர்களை ஒருங்கிணைத்து இந்த இயக்கம் வலிமைப்படுத்தப்பட வேண்டும். இப்ப கூட பார்த்தீங்கன்னா திரு ஜெயக்குமார் அவர்கள் கைதுக்காக ஒரு ஆர்ப்பாட்டம் நடத்துறாங்க. இன்றைக்கு வந்து சட்டமன்ற தேர்தல் முடிந்து கிட்டத்தட்ட பத்து மாதங்களுக்கு மேல ஆயிடுச்சு. இதுவரை மக்கள் நல பிரச்சனைகளுக்காக, அதிமுக தொண்டர்களுக்காக, தமிழ்நாட்டு நலன்களுக்காக மிகப்பெரிய அளவுல எந்த ஒரு போராட்டமும் அதிமுக கட்சியால முன்னெடுக்கப்படலை. ஆனால் இதுவரைக்கும் நடந்தது மூன்று விஷயங்கள். ஒன்று, எடப்பாடி பழனிசாமியை கொடநாடு வழக்கில் சிக்க வைக்கிறாங்க என்று அவர் சட்டமன்றத்தில் குரல் எழுப்பி சட்டமன்றத்துக்கு வெளியில வந்து தர்ணா செய்தார். முன்னாள் அமைச்சர்கள் மீது வந்து ஊழல் வழக்குகள் பதியப்படுகிறது என்று அந்த எம் ஆர் விஜயபாஸ்கர், வேலுமணி இவர்கள் வீட்டுல ரைடு வந்த பொழுது ஒரு போராட்டம் நடத்தினாங்க. இப்ப ஜெயக்குமார் கைதுக்கு ஒரு போராட்டம் நடத்தியிருக்காங்க. அப்ப இவர்களை பொறுத்த வரைக்கும் தெளிவா இருக்கிறாங்க, இவர்களை பாதுகாத்துக் கொள்வதற்காக இந்த இயக்கம் பயன்படுத்தப்படுகிறது. ஆனால் நம்மை பொறுத்த வரைக்கும் மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுக வரணும். இன்றைக்கு அந்தந்த பூத்துல, அந்தந்த கிளைகள்ல, அந்தந்த பகுதிகளில் திமுக ஆளுகிற கட்சியாக இருக்கிறதுல ஏற்படுகிற சிரமங்கள் அதிமுக தொண்டர்களுக்கு, பொதுமக்களுக்கு நிச்சயமாக தொண்ணூ ரெண்டாயிரத்தி ஆறு டு ரெண்டாயிரத்தி பதினொன்னு அந்த ஆட்சியின் அவலங்களை யாரும் மறந்திருக்க மாட்டாங்க. இன்றைக்கு முதலமைச்சராக இருக்கிற திரு ஸ்டாலின் அவர்களுக்கும் அது ஒரு மிகப்பெரிய சவாலாகத்தான் இருக்கும். திமுக கட்சிக்காரங்க நிச்சயமாக மக்கள் விரோத நடவடிக்கைகளில் அவர்கள் ஈடுபடாமல் இருந்தால் அது பெரிய விஷயம். அப்ப அவர்கள் செய்கிற தவறுகளை நம்ம சுட்டிக்காட்டி மக்கள் மத்தியில மதிப்பை பெற்று வருகிற நாடாளுமன்ற தேர்தலுக்குள் நம் கட்சியை வந்து நம்ம பலப்படுத்தணும். அதாவது அந்த ஓட்டு சதவீதம் எல்லாம் போட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிள். திமுக ஒரு பத்து சதவீத வாக்கு, பத்து பன்னெண்டு சதவீத வாக்கு வங்கியை உயர்த்தி இருக்குது. அதிமுக ஒரு பத்து சதவீத வாக்கை இழந்திருக்கிறது. அந்த இழப்புங்கிறது நம்ம பிஜேபியோட கூட்டணி சேர்ந்ததுனால பிஜேபிக்கு எதிரான வாக்குகள் என்பது அப்படியே திமுகவுக்கு போயிருக்கு. இப்ப நம்ம அதிமுகவை யார் இதை தலைமை பொறுப்பேற்று வலிமைப்படுத்தி ஒன்றுபடுத்த முடியும்னா திராவிட சித்தாந்தங்களோடு திராவிட சித்தாந்தங்களோடு அந்த அதிமுக என்பது ஒரு திராவிட கட்சி தான். திமுகவுக்கு எதிராக லஞ்சத்துக்கும் ஊழலுக்கும் குடும்ப அரசியலுக்கும் அராஜகத்துக்கும் கட்ட பஞ்சாயத்துக்கும் எதிராக துவக்கப்பட்ட ஒரு திராவிட கட்சி என்று திராவிட வழியில் பயணித்து திமுகவிடத்தில் இழந்திருக்கிற அந்த பத்து சதவீத வாக்கு வங்கியை மீட்டு அதை அதிமுகவுக்கு நம்ம கொண்டு வந்தாலே ஆளுகிற கட்சியாக அதிமுக வரும். அதற்கு அச்சாரமாக வருகிற நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பதும் நமதே என்கிற கோஷத்தை முன்வைத்து, நான் எப்படி அம்மா அவர்கள் காலத்துல மோடியா லேடியா என்கிற அளவுல அந்த பிரச்சாரத்தை கட்டமைத்து ஒரு வலுவான நாற்பதிலும் வென்றெடுக்கிற அதிமுகவை உருவாக்குனாங்களோ அது போக நம்ம இப்ப வந்து செயல்படணும். இதுல உங்களுடைய கருத்துக்கள், அந்தந்த பகுதியில் இருக்கிற நிலவரங்கள், இதை நீங்க பகிர்ந்து கொள்ளலாம். சரி, இதுல பல பேர் பேச விரும்பினாலும் கூட ஒருவேளை அவங்களுக்கு சரியான தொடர்புகள் வந்து சரியா கிடைச்சிருக்காது. இன்றைக்கு வந்து எழுபத்தி மூணு பேர் பேசணும்னு சொல்லி வாய்ப்பு கேட்டிருந்தாங்க. நமக்கு ஒரு இருபத்தி எட்டு பேர் அளவுக்கு தான் நம்மளால வாய்ப்புகள் கொடுக்க முடிஞ்சது. ஒவ்வொரு வாரமும் ஒவ்வொரு புதன்கிழமை அன்னைக்கு மாலை ஐந்தரை மணிக்கும் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு காலையில பதினோரு மணிக்கு நம்முடைய நிகழ்ச்சிகள் நடந்துட்டு இருக்கு. எல்லா நண்பர்களிடத்திலும் இதை நீங்கள் பகிர்ந்து கொண்டு எல்லோரும் இதுல வந்து கலந்துக்க சொல்லுங்க, அவர்கள் கருத்துக்களை தெரிவிக்க சொல்லுங்க. நிச்சயமாக ஒரு வலிமையான அதிமுகவை நம்ம கட்டமைப்போம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.